ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது L G top load washing machine six K G. பாருங்க, எந்த சிம்பிள் போட்டாலுமே நாலு லைட்டும் சேர்ந்து எரியுது. இது நாலு பட்டன் வரக்கூடியது. ஸ்டார்ட் பண்ணுறது, அப்புறம் ஆப்ஷனல் மூணு பட்டன். இதை தான் சொல்லுவாங்க நாலு பட்டன் உள்ளது அப்படின்னு, இதை தான் குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா, தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஆன் பண்ணாலும் சரி, ட்ரைனேஜ் பண்ணாலும் சரி, ட்ரைனேஜ் சுத்தமாக ஆகல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இதை சரி பண்ணலான்ட்டு. பேக்கில் திருப்பி வச்சுக்கிங்க. இப்போ பாருங்க, இது பேக் டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து தான் அவுட்புட்டு தண்ணி போகும். அதில் ஒரு எக்ஸ்ட்ரா பைப்பு ஒயிட் கலரோ ஏதோ ஒரு கலர் ஒயிட் கலர் எடுத்து வச்சுருப்பீங்க, எடுத்து அவுட்லெட்டில் போயிட்டுருக்கோம். அதையும் கழட்டி வச்சிருங்க. இப்போ பாருங்க, நான் கருப்பு கலர் ஆட்டுறேனே, அது வந்து அவுட்லெட்டில் உள்ளுக்குள்ளே வர்றது தண்ணி. அதை நல்லா ஆட்டி பாருங்க. முதல்ல அந்த பின்னை கழட்டி விடுங்க. கழட்டி விட்டுட்டீங்கன்னா அதை கழட்டிடலாம், சரிங்களா? அந்த ரப்பர் ஹோஸை வந்து வெளியில் எடுத்துட்டு ஏதாவது அடப்பு, பின்னு, ஊக்கு ஏதாவது இருக்கா அதெல்லாம் பாருங்க. பின்னு ஊக்கெல்லாம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பாருங்க, வெறும் ஸ்க்ரூ டிரைவரால் நான் அதை வந்து ஒரு லாக் மாரி பட்டன் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா தண்ணி வரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இப்படி நீங்கள் தண்ணியை ட்ரைன் பண்ணி பார்த்துக்குங்க, ட்ரைன் ஆகலைன்னா. ஓகேவா? ஒன் பை ஒன்னா நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதுமாரி ட்ரைன் பண்ணிடலாம். சரி, இந்த ட்ரைன் பண்ணிட்டு மோட்ரு ட்ரைனேஜுக்கு அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு மோட்ரு இருக்குது பக்கத்தில். இது வந்து சின்னதாக ஒரு ஏசி மோட்ரு, ஓகேவா? இது ஃபால்ட் ஆகி அது ஃபால்ட்டுன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்கிற பட்சத்தில், ஐ மீன் அதை இழுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு வேற மோட்ரு போடணும், சரிங்களா? ஒன்ஸு அந்த பாருங்க, அதுதான் போய் லாக் பண்ணி மாட்டியிருக்கும் ஏசி மோட்ரு, சரிங்களா? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒன்று ட்ரைனேஜ் அது ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் போட்டால் ட்ரைனில் வச்சிங்கன்னா அது நிறைய இழுத்துருக்கணும், இழுக்கலை அப்படிங்கும்போது ஒயரிங் கனெக்ஷன்லாம் பாருங்க. ஒயரிங் கனெக்ஷன் ஏதாவது எலி கடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த மோட்டர் தான் ப்ராப்ளம். அப்போ இதை எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பண்ணணும், இல்லைன்னா புதுசு வாங்கி மாற்றி பார்க்கணும். அப்போ தான் அது பிடிச்சி இழுக்கும். நான் ஒன்ஸ் ஒரு வாட்டி கீழாட்டி நான் எல்லாம் ஒயரிங்கை பார்த்தேன். ஒயரிங் ஒன்றும் ச கரெக்டாக தான் இருக்குது. அது ஒரு கெப்பாசிட்டரும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சரி, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு பாயிண்டாக நான் என்ன பண்ணிட்டேன், my mistake motor problem அப்படின்னு நினச்சி நான் மோட்டரை கைட்ட ஆரம்பிச்சிட்டேன். பட் இதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்ட்டு, ஓகேவா? சரி, இந்த வீடியோ மூலம் மூலியமா உங்களுக்கு இதை எப்படி கைட்டி மாற்றுறதுங்கிறது ஒரு அனுபவம் கிடைக்கும். ஓகே, ஒயரிங்கை கழட்டி விட்டுட்டு மூணு நெட்டு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு நெட்டு போல்ட்டையும் கழட்டி விட்டுட்டு, அங்கே கழட்டானே அந்த மூணு நெட்டு போல்ட்டையும் கழட்டிட்டு, ஓகேவா, அந்த லாக் போய் எப்படி மாட்டியிருக்குன்னு வசம், அதாவது எந்த வசத்துல மாட்டியிருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதை கழட்டிடுங்க. சரிங்களா? ஒயரிங் வந்து அந்த ஜாக்கெட் வந்து சொருவி இருக்கும், அதையும் அழகா எப்படி கட்டணுமோ திருப்பி விட்டு ஒயர் பிஞ்சிடாத அளவுக்கு கழட்டிடுங்க. சரிங்களா? இழுத்து பாருங்க, எந்த பொசிஷன்ல இருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ அதை கழட்டிட்டு அந்த ஸ்க்ரூ இருக்கு பாருங்க, அதை கொஞ்சம் கழட்டினீங்கன்னா ஈஸியாக கழட்டலாம். சரிங்களா? அதுக்குள்ள ஒரு நெட்டு இருக்கும், நெட்டு எங்கேயும் கீழே விழுந்துடாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு துணி கிணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த நெட்டை கழட்டுங்க. அதை அழுத்தி பாருங்க, இது வந்து புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், அது கேப் கிடைக்கும். ஏதாவது கழட்டணும் போகணும் வரணும் லூஸ் பண்ணணும் அப்படின்ட்டா. சரிங்களா? அதுக்கப்புறமா இதை கழட்டி விட்டுடுங்க. சரிங்களா? சரி, அந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அது வழியாக தான் தண்ணி வரும். அதில் ஒரே அழுக்கு இருந்து இருக்கும், அதை நீங்கள் க்ளீன் பண்ணி ஆகணும். சப்போஸ் டைம் இருந்ததுன்னா அதையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் எப்படிலாம் எடுத்து கழட்டியிருக்கேன் பாருங்க, எல்லாம் சேஃப்டி. டக்குன்னு இந்த போல்டு வந்து மோட்ரு உள்ள விழுந்துருந்தா மோட்டரை கட்டுற மாதிரி ஆகுங்கிறதுனால துணி வச்சு பத்திரமா கட்டுங்க அந்த மோ இந்த மோ இந்த போல்டெல்லாம் எடுக்கணும்னா. சரிங்களா? இதெல்லாம் எடுக்கணும்னா கொஞ்சம் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டுனா அடுத்தடுத்த சர்வீஸ் எங்கேயும் போக தேவையில்ல. ஒரு வாட்டி நம்ம உக்காந்துட்டோம்னா அதில் பியூராக க்ளீன் பண்ணிட்டு வெளில வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இதெல்லாம் கழட்டிட்டு மாத்துறதுக்கு வழியை பார்ப்போம். சரிங்க. பட் ஒரு தகவல், இந்த வாஷிங் மிஷின் வாங்கி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மோட்ரு இன்னமும் ஓடிட்டு இருக்கு. ஓகேவா? இது ஃபால்ட்டா இல்லையா அப்படின்ட்டு நான் டவுட்ல தான் இதை கேட்டுறேன். சரிங்களா? பட் எட்டு வருஷம் ஓடி இருக்கு. சரி, கழட்டிட்டேன். பட் இதை ஆட்டி பார்த்தேன், ஆடல. ப்ரெஷ்ஷிங் இழுத்து பார்த்தேன், நல்லா ஸ்ப்ரிங்கு நல்லா ஒர்க் ஆகுது. எனக்கு டவுட்டு, இது நல்லா தான் இருக்கு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் புதுசு வாங்கிட்டு வந்துட்டேன். எட்டு வருஷம் ஆகுது, சரி பரவாயில்ல புதுசே போட்டுரும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சரிங்களா? அங்கேயாவது டெஸ்ட் பண்ண கொடுத்துருக்கலாம், இது சீரியஸ்ல டெஸ்ட் பண்ணிருக்கலாம். பட் நான் சரி ஏன் அப்படின்ட்டு எனக்கு பண்ண தெரியாதுன்னு விட்டுட்டேன். இதை பாருங்க, எவ்வளோ அழுக்கு இருக்கு பாருங்க. ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா அந்த ட்ரைனேஜ் ஆகாது, ஏசி மோட்டர் இழுக்காம போயிடும். அதனால சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இது நமக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அப்புறம் என்னங்க, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு.
ஓகேங்களா?
எப்படி கட்டினீங்களோ அதே மாதிரி வாட்டமாக வச்சு மாட்டி விட்டுருங்க. புது மோட்ரு நம்ம கையில் இருக்கு, அதையும் நான் மாட்டிடுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு மோட்ரு ஃபால்ட்டு அப்படின்னாக்கா மோட்டரை கட்டி மாட்டிடுங்க. சரிங்களா? இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். எனக்கு என்ன ப்ராப்ளமா இருந்தது, மோட்ரு தானா அப்படின்னு பார்த்தா இல்லை, மோட்ரு நல்லா தான் இருக்கு. வாங்க என்ன ப்ராப்ளம்னு மறுபடியும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம், அழகா வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏங்க அந்த கதையை கேட்குறீங்க? மாட்டிட்டு மறுபடியும் போடுறேன், சேம் ஃபால்ட்டு, மறுபடியும் இழுக்கவே இல்லை. அப்போ உங்களுக்கு எவ்வளோ கடுப்பாகும், எவ்வளோ விஷயம் இருக்குது இதில்.
என்னடான்னு டாப்பில் திறந்து சென்சர் தான் போயிடுச்சோ இல்லை போர்டு போயிடுச்சோ அப்படின்னு மேலே திறந்து பார்த்துரும் எதுக்கும் அப்படின்ட்டு அவசரம் அவசரன்ட்டு மேலேயும் திறந்து பார்க்குறேன். டாப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா எலி, நம்ம எலி வந்து வேட்டை விட்டுருக்காரு. எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ வேலை, எவ்வளோ மெனக்கிட்ட வேலை. இங்கே பாருங்க, எலி கடிச்சிருக்கு. சரிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் அதை வந்து டாக்டர் வேலை பார்த்துட்டு அதான் ஒட்டு போட்டு ரெடி பண்ணி.
ஸோ ஒட்டு போட்ட பிறகு ஆன் பண்ணி பார்க்குறேன், பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகே, இதில் அடிஷ்னல் தகவல் என்னென்னா, அரிச்சிருந்தது கீழே, அதை ரீஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஓடுற ரெண்டு மோட்டரும் வச்சுருக்கேன். ஒரு மோட்டர் ஸ்டெப்னி, ஒரு மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். Thank you very much.